நீதிமன்றத்துக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட முழு ஒத்துழைப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கும் அப்படின்று இந்த வீடியோவில் நான் தெளிவுபடுத்திடுறேன். இந்த இன்டர்ம் ஆர்டர் இப்படி வந்த உடனே நாம் தமிழர் கட்சியோட சாட்டை துரைமுருகன் ஒரு காணொலி போட்டிருந்தான் போல, இந்த மாதிரி விஜயலட்சுமி ஒரு மனநோயாளி அப்படின்னு சொல்லிட்டு. நாம் தமிழர் கட்சியில் யாராவது சோறு திங்கிறவங்க இருந்தா, அதாவது சோறு அப்படின்னு திங்கிறவங்க இருந்தா, இந்த கேவல பிடிச்ச கேஸில் வந்து சீமானுக்கு யாருமே வக்காலத்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா நானும் சீமானும் வாழ்ந்த காலகட்டத்தில் சீமானு கூட சாட்டை துரைமுருகன்லாம் எவனுமே கிடையாது, கட்சியே கிடையாது. என்ன ஆச்சு அப்படின்றது எனக்கும் சீமானுக்கும் மட்டும்தான் தெரியும். ஸோ இன்னைக்கு வந்து நீ என்னை மனநோயாளின்னு சொல்லிக்கிறியோ, நீ என்னை வந்து பைத்தியம்னு சொல்லிக்கிறியோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைடா சாட்டை துரைமுருகன். நீ எல்லாம் பண்ணுற பார்த்தியா கொழுப்பு, அதுக்கு சீமான் அடிக்கிற அடிக்கு நீங்கள்லாம் காணாமலே போயிடுவீங்க. இதே மாதிரி தான் சீமானுக்கு வக்காலத்து வாங்கின நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில் இன்னைக்கு கட்சி விட்டே ஓடியே போயிட்டாங்க. அதனால் நீ எல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. இது ஒரு நேர்மையான கேஸு. எல்லாத்தையுமே நான் நேர்மையாக தான் சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்கும் ப்ரூஃப் சப்மிட் பண்ணியிருக்கேன். காவல்துறை இதை நேர்மையாக வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னன்றதை நீதிமன்றம் வந்து எனக்கு வந்து நீதி கொடுக்கும். ஏன்னா சீமானை காப்பாற்ற வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. நீங்களாம் இருக்கீங்க இல்லையா, கொழுப்பு புடிச்சுன்னு நீங்களாம் கூட இருக்கிறீங்க இல்லையா, நீங்களே காப்பாற்றிக்கோங்க.